அப்படி இல்லடா, நீ தான் யூடியூப்ல போக மாட்டேங்குது. தோசை தின்ன ஆசையாகுதுன்ற.
ஆமா.
ஏய், எனக்கு என் பொண்டாட்டி திருமணம் நடந்து தலைவன் குடும்பத்தை நடத்திட்டு வந்தான்.
உனக்கு நம்ம பிள்ளைக்கு சண்டை நடந்து திருமணம் நடந்து சண்டை நடந்து திருமணம் நடந்து ஒற்றுமையா குடும்பத்தை நடத்துறீங்க.
என்ன பண்ணுது? வா மூஞ்சிங்க அவனே ரெண்டு பொண்டாட்டி கொடுத்து வச்சுக்கிறான்.
டேய், என் புள்ளி உனக்கு கொடுத்த மாறுறா கம்யூனிட்டி கிளியாட்டம்.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, உன் புலி வாங்கின கிளியாதான் இருக்குது.
ஒற்றுமையா ஒற்றுமையா குடும்பம் நடத்திக்கிட்டு வரீங்க.
நடத்திட்டு வந்தான். என் பொண்டாட்டி ஒரு நாள் நான் சொன்னேன், அதான் டெய்லி ஆட்டோட போறேன், ஊரு ஊர் ஊரா வணக்கம் வணக்கம் நாட்டாரா
என்ன சொன்னிச்சு? டெய்லி ஆட்டாட போறீங்க, ஊரு ஊரா ஊரு ஊரா ஊரு ஊரா ஊரு ஊரா போறிய.
பிச்சை எடுக்குவா.
டேய், ஊரு ஊரா ஆட்ட ஆடுறதுக்கு போறிய அப்படின்னு பாப்பா கேக்குது.
டெய்லி கோழிக்கறியா சாப்பிட்றேன், வடை பாயாசமா சாப்பிட்றேன், இட்லி தோசையா சாப்பிட்றேன்.
சாப்பிட்ற சாப்பிட்ற தோசையா சாப்பிட்ற,
நான் மட்டும் வீட்டுல கூழ் தண்ணி குடிச்சு கிடக்குறேன்.
கூய் தண்ணி குடிச்சாலும் குடிக்கிறேன், பட்டினி கிடந்தாலும் கிடக்குறேன், அந்த குடும்பத்தை நான் தான் கட்டி ஈத்துக்கிட்டு வரேன் அப்படின்னா பாப்பா சொல்லியிருக்கோம்.
ஆமா, பஸ்ல கட்டி ஈத்துட்டு வருது.
டேய், குடும்பத்தை பொம்பளை இல்லைன்னா என்ன இருக்குது உனக்கு கம்மியாச்சு?
கரெக்டு. வந்து என் பொண்டாட்டி சொன்னான்.
சரி,
அது என்னடின்னு கேட்டேன். எனக்கு மட்டும் தோசை தின்ன ஆசையா இருக்காதா
நீ டெய்லி தோசை திங்கிறியா, எனக்கு மட்டும் தோசை தின்ன ஆசையா இருக்காதா?
அப்படின்னா.
எனக்கு இன்னைக்கு ஆசையா இருக்குது.
முன்னாடி பணத்துன்னு கேட்டான்.
சரி,
நான் தோசை சாப்பிட்டே ஆகணும்னா கிட்டத்தட்ட நேரா திருக்கோளூர் வந்தேன்.
நான் இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும்.
திருக்கோளூர் பக்கம் அரகண்டநல்லூர் கம்பி, பெரிய கம்பி.
அரங்கநல்லூர் கமிட்டி. சரி,
போனேன், 5 மூட்டை நெல் ஏத்துறேன், கொண்டு வீட்டுல இறக்குறேன்.
நெல் ஏத்திட்டா இறக்குற, இங்க வாங்க, நெல் இறக்கிருக்கிற குத்து, உனக்கு எம்மா ஆசை இருக்குது, எம்மா தோசை வேணும் சுட்டு சாப்பிட.
ஏய் பாடிங்க, 5 மூட்டை நெல் இறக்கிறேன், பேசி போட்டு குத்து, எம்மா தோசை வேணுமோ சுட்டு சாப்பிடு அப்படின்னா.
சரி,
என் முன்னாடி என்ன பண்ணா, 5 மூட்டை நெல்லி ஊற வச்சா,
ஊற வச்சு வேவிச்சு குத்தி
வெயிச்சா, ரைஸ் மில்ல போய் குத்துனா. ஆமா, 5 மூட்டை நெல் 2.5 மூட்டை அரிசி ஆச்சு.
ரெண்டு மூட்டை ரெண்டரை மூட்டை ஆயிருக்கும். சரி ஆச்சு.
ஆமா, அது குண்டு நெல்லுடா.
ஓ, அப்புறம் ரெண்டு மூட்டை ஆயிருக்கும்.
ஆமா, 2.5 மூட்டை அரிசியும்.
அரிச்சும் போட்டு பாப்பா ஊற வச்சிருச்சு.
ஆமா, நீ போ, அங்க போ, நீ போடா.
ஏண்டா அப்புறம் போட்டா
கதை பிபி ஆகிடும் மாமா.
ஆ ஆ
2.5 மூட்டை அரிசியும் என் பொண்டாட்டி தோசை சூட ஊற வச்சுட்டா.
ஓ, ஊற வச்சாச்சு.
ஆமா, 2.5 மூட்டை அரிசி, 1 மூட்டை உளுந்து, 3/4 மூட்டை வெந்தயம், அரை மூட்டை உப்பு, ஒப்பா போட்டு ரொப்பனா என் பொண்டாட்டி.
ஆ அரிசி, உளுந்து, ஓஹோ, உப்பு. ஓ, உன் பொண்டாட்டி வரல போட்டு ருப்புறாங்க.
எந்த
பொண்டாட்டி வரல.
என் பொண்டாட்டி வர,
டேய், உன் பொண்டாட்டி விட்ட மாமியா விட்ட கொடுத்துக்க மாட்டாங்க சீதனம்.
கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு
அவன் என் பொண்டாட்டிக்கு மாமியா ஓட்ட கொடுத்தாங்க,
அந்த சீதம் அந்த வரல் தான் போட்டு ருப்பிருப்பாங்க.
எங்க பொண்டாட்டிக்கு மாமியா ஓட்ட கொடுத்தாங்களா? அதா
ஆமா, உன் பொண்டாட்டி மாமியா விடு, அம்மா விடுறா.
நீ போ, உன்னை கூட்டம் மாதிரி என்ன செருப்பால் அடிக்கணும். அவன் நீ வா.
இப்ப நானே வரணுமா?
ஆமா, அவரு இத புறாத்தி ருப்பி,
இது பூரா பாப்பா வாங்கி நான் கொடுத்த மாதிரி அந்த கிரண்டில் பிரிச்சு.
ருப்பி என் பொண்டாட்டி திறமையில 3 தோசை சுட்டாப்பா.
சரி, பாரு, அது சிங்க குட்டி இல்ல.
ஆமா, மாமி 3 தோசை சுட்டான்.
சுட்டுருச்சு.
சுட்டு நான் கொல்லிப்பாங்க போய் வந்தேன்.
சரி பாபா, தோசை ஆயிடுச்சா?
ஏய், எடுத்து வைடி தோசை.
எடுத்து வைமா.
எடுத்து வைடி.
எடுத்து எடுத்து வைன்னு கூட சொல்லுவியா? எடுத்து வைமான்னு இருப்பா.
இல்ல, வைடுன்னு சொன்னேன்.
சரி.
என் முன்னாடி என்ன பண்ணா, உனக்கு எனக்கு இன்னைக்கு ஒரு பந்தயம்,
ஓ, உனக்கு எனக்கு நீங்க பந்தயம்,
இன்னைக்கு உனக்கு எனக்கு ஒரு போட்டி. யாரு முன்ன ஊன் கொட்டுறாங்களோ அவங்களுக்கு ஒரு தோசை, ஊன் கொட்டுறாங்களுக்கு ரெண்டு தோசை அப்படின்னு சொன்னேன் என் பொண்டாட்டி.
ஒரு தோசை, ரெண்டு தோசை அப்படின்னு பாப்பா சொல்லிடுச்சு.
என் பொண்டாட்டி என்ன நினைச்சிட்டா, இந்த கம்மியாட்டி பையன் விடி விடி ஆட்டம் ஆடுறான், எந்த வேசக்காரன் வந்தாலும் ஊன் கொட்டி கிடக்குறான்.
ஆட்டம் ஆடுறான், கெட்டிக்காரனாச்சும் ஊம் கொட்டிக்கிட்டு தானே இருக்கிறான். அப்ப நாம கேட்கிற கேள்விக்கு அந்த பையன் ஊம் கொட்டுருவான், அந்த பேமானி ஊம் கொட்டுருவான் அப்படின்னு பாப்பா சொல்லியிருக்கான்.
ஆமா, ஆளை மாத்தணுமா
சரி சொல்லு சொல்லு மாப்பிள்ள.
அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன், நாம உக்காந்து இருந்தாலும் இவன் யாருன்னா வாயை நின்றுவா, நாம அதுக்கு பதில் சொல்லணும், நாம ஊன் கொட்டணும், தோசை நம்மளுக்கு ஒண்ணு அப்படின்னு காபி ஷர்ட்டு
என்ன செய்த? ரெண்டு நம்ம ஊன். ஆமா ஆமா, ஒண்ணு.
பாரு
அதெல்லாம் ரைட் ஆயிடுச்சுங்க.
ஏன்னு கேளு, ஏன்னு கேளு.
சொல்லாதா.
இதை போட்டு அவன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா அப்புறம் தான் உதறுக்குது. தொடப்பம் தொடப்பம்
ஆமா, செருப்பு போட்டு இதில் வரக்கூடாது போ. நான் எப்போ சொல்லணும்னு பார்த்தா சரி பெரிய மனுஷனாச்சே அப்படின்னு விட்டா சும்மா இதில் வந்துட்டு சரிப்பா அவங்களுக்கு கைட்டு விடு, என்ன போற நெருங்கி முள்ள கிடக்குது என்ன?
ஏதோ ஒண்ணு இருந்து விட்டுட்டான் அப்படின்னு ஊம் சொல்ல மாட்டாங்களா?
ஆமா, நான் என்ன பண்ணேன், பாய் தலைக்கண்ணை எடுத்துட்டு போய் நடு வீட்டுல கவுந்து அடிச்சு படுத்துக்கிட்டேன்.
நாம ரெண்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு போய் ஓ கவுந்து அடிச்சு படுத்துட்டு இருப்ப.
என் பொண்டாட்டி என்னோட சாமாச்சம், அவ என் பக்கத்திலே வந்து அவளும் கவுந்து அடிச்சு படுத்துக்கிட்டான்.
அதானே
ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு.
3 நாள் ஆச்சு.
அவளும் உங்கொட்டில நானும் உங்கொட்டில.
நீ ஊங்கட்டல கூண்டாங்க,
ஊர் சனம் பூரா கூடினாங்க. என்னடா கெட்டுக்காரன் விட்டா முந்தானத்து தோசைக்கு சண்டை விட்டாங்க, என்னமோ பூட்டுன்னு கதவு பூட்டுன்னு முடியாது, இது என்னவா இருக்கும்?
சண்டை விட்டாங்க. ஆட்டத்துக்கு போயிட்டு ஒரு நாளைக்கு ஆட்டம் இல்லைன்னா இதால ஓடுவான், இதால ஓடியாருவான், சாராய கடைக்கு ஓடுவானே, அங்க
சாராய ஞாபகத்தை மட்டும் காட்டாத.
நடையும் உடையுமா இருப்பானே கெட்டிக்காரன், இன்னைக்கு வெளியே வரலையே அப்படின்னு இந்த ஊர் ஜனம் பூரா பாக்குறாங்க.
தோட்டி தலையறி மனேகர் 3 பேர் பார்த்தாங்க, இருக்குன்னு வந்தாங்க.
சரி,
நாங்க உள்டாப்ப போட்டு உள்ள படுத்துக்கிறோம்.
உள்ள படுத்திருக்கிறா.
ஆமா, தோட்டி வந்து முடி எட்டி பார்த்தான்.
பார்த்தான்.
நாங்க 2 பேரும் படுத்துருந்தோமா, ஊரை பூரா தண்டரை போட்டான்.
என்னன்னு
கெட்டிக்காரனு கெட்டிக்காரன் முன்னாடி செத்துட்டாங்க அவனு ஊரை பூரா தண்டரை போட்டான்.
செத்துட்டாங்க. சரி,
அங்க தோட்டி தலையறி வந்தாங்க, கடவாரி எடுத்துட்டு வந்து கதவை மட்டார் மட்டார் நீட்டிக்கிறாங்க.
நீ தான் விட்டாப்ப போட்ட. சரி, அப்படிதான் கதவை இடிக்கிறாங்களே. டேய் ஏன்டா கதவை இடிக்கிறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை நீ கேக்குறது.
அட கம்மியாட்டி பையன் கேட்டுருப்பா, ஊங்கொட்டினா தோசை ஒன்னா போடுமா
இது யார கம்யூனிட்டி பையன்ற?
கதையில.
ஓ அங்க ஓ ஒரு தோசை ஆயிடுமே அவனு கேட்காத கம்முனே படுத்திருக்கிறா.
அப்படின்னு கம்முன்னு பார்த்து. ஆமா, ரெண்டாவது என்ன பண்ணா, தூக்கிட்டு வந்து வாசல்ல போட்டு சின்ன மூலம் பெரிய மூலம் வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்குது.
சரி, அடிக்குது,
சொந்தக்கார பந்தக்கார பூரா வராங்க.
வர்றாங்க.
ஊர்ல இருக்கிற கேள்வி பூரா என்கிட்டே உட்காந்து அழுவுது.
சரி, அப்படிதான் வந்து ஊர் ஜனம் பூரா மோளம் அடிக்கிறாங்களே.
நல்ல பையனாச்சு.
என் டாடா என்ன, என் 4 ஏக்கர் நிலம் என்ன, என் ஊடு என்ன, என் தகுதி என்ன, நான் சமா போட்டது என்ன, நான் இன்னும் சாப்பிடுறான், நான் உயிரோட தான் இருக்கிறேன், ஏன்டா மோளம் அடிக்கிறீங்க? கம்யூனிட்டி கம்யூனிட்டி அப்படின்னு கேட்க வேண்டியதானே. கம்யூனிட்டி
மந்திரம் இதெல்லாம் நான் கேட்டா ஊங்கோட்டில தோசை ஒன்னா புண்டா
ஏண்டா? ஓ, அதனால பேசாம இருக்கிறீங்க.
பல்ல கஷ்டப்பட்டுருந்தேன்.
சரி,
இந்த கேள்வி பூரா வந்து உக்காந்துட்டு பக்கத்துல மூக்க சிந்தி சிந்தி என் மேலே தொடங்குது.
உன் மேல தொலைக்குது.
ஆமா, எங்க அம்மாவளும் எத்தனை நாள் அந்த மூக்க சிந்தா வச்சுட்டாலும் ஒரே கவுளு
சரி, அப்பனாச்சும் இருடா, அப்பனாச்சும் நான் என்ன சாவல பாட்டி என் மேல ஏன் மூக்கு செடி தொலைக்கிறீங்க நீ கேட்க வேண்டியதான்டா.
பட்டாணி விட்டுருவான். ஊன்னா தோசை ஒண்ணுடா.
சரி,
அப்படியே படுத்திருந்தேன். பூரா சனமும் கூடினாங்க. என்ன பண்ணாங்க, பாடை கட்டி, ஒரே பாடை கட்டி ரெண்டு பேர்த்தையும் வச்சு தூக்குறாங்க சுடுகாட்டுக்கு.
என்ன செய்தாங்க? பாடை கட்டி கட்டி தூக்கிட்டு போறாங்க.
ஆமா, சுடுகாட்டு கிட்ட போச்சு.
சரி, அப்பனாச்சும் அப்ப சொல்ல வேண்டியதான கம்யூனிட்டியா
பசுமா சும்மா வண்டிட்டே இருப்பாங்க. அது சுடுகாட்டு கிட்ட போச்சு.
நான் சாவல. ஆமா, பார்த்த
ஒரு கண்ணால திறந்து பார்த்தேன், எப்போ 4 டிப்பர் கட்ட அடிக்கிறது.
ஓ, உங்களை கொளுத்துறதுக்கு.
இது இது எங்களை கொளுத்து தடங்குது, எனக்கு தெரியல.
சரி,
அட கடவுளே, என்னடா பண்ணுதுன்னு ரெண்டு பேர்த்தையும் தூக்கி வச்சு என்ன பண்ணாங்க, அந்த பந்தத்தை கொளுத்தி முன்ன என் காலில் வச்சாங்க.
என்ன செய்தாங்க? அப்ப சொல்றது.
சுருக்குன்னுச்சு.
சரி,
என்ன பண்ண, எப்பா இனிமே அந்த நம்ம ஊர் தப்பாது, எனக்கு ஒண்ணுன்னு எதிரி குடிச்சான்.
தப்பா அது கொளுத்துருவானுவா. எகிரி குச்சா.
ஆமா, பாஞ்சு நம்மளுக்கு என் பொண்டாட்டி சாமர்த்தியம்.
என்ன சொல்லிச்சு?
அவன் என்ன பண்ணான், அவன் எனக்கு ரெண்டுன்னு எதிரி குடிச்சான்.
ஓடியா புள்ளதான் ஜெயிச்சிருச்சு.
அங்கிருந்து எத்தனை பேரு, தோட்டி தலைவர் மனகாரன் 3 பேர் புட்டிச்சானு ஓட்டம்.
2-3 பேரு. ஆமா,
என்னோட ஆம்பளை போன ஏஞ்சி ஒண்ணுன்னு குதிக்குது, பொம்பளை போன ஏஞ்சி ரெண்டுன்னுது, இது சுருகாட்டு பெருசா சட்டங்குது.
ஒண்ணுங்குது, ரெண்டுங்குது, நாம் இருக்கிறது.
எப்பா இனிமே அந்த சரிபடாது அப்படின்னு புடிச்சானும் 3 பேரும் ஓட்டம்.
ஓட்டம்.
அவனும் ஓட, நான் ஓட, அவனும் ஓட. சரி, 3 எதுக்குடா தட்டி கிடக்குங்க, கடியில ரத்தம் இல்ல.
ஓடி ஓடி வீட்டுல வந்து பார்த்தோன்னே என்ன நடந்துச்சு?
சரி, 3 நாளா சாப்பிடாத வந்தேன். சரி, இந்த தோசை போய் சாப்பிடலான்னு பார்த்தா இந்த எழகு வந்து என் மக்க தின்ட்டு போட்டுக்குதுவ.
ஆமா, ஓ, இந்த ஊர்ல வந்து கறி சோறு சாப்பிட்டேன்.
அதுல இருந்து பட்னி அங்கதானே வந்து சாப்பிட்டேன். தோசை தின்ன.
ஆட்டக்காரி ஆட்டக்காரி
ஆட்டக்காரி ஆட்டக்காரி அருள் தராயம்மா.
ஆட்டக்காரி ஆட்டக்காரி அருந்தாராயம்மா
அருள் தராயம்மா, இவர்கள் அருகில் வாயம்மா.
அருந்தாராயம்மா இவர்கள் அருகிலாயம்மா.
அருள் தராயம்மா, இவர்கள் அருகில் வாயம்மா.
இவர்கள் அருகில் வாயம்மா.
தாயே ஆத்தா, மாட்டுக்கோன் தங்கை வரி கோட்டானை பெற்றான் திரு.
தாயே தங்கை ஒரு
மாட்டுக்கோன் தங்கை வரி கோட்டானை பெற்றான் திரு.
மாட்டுக்கோன் தங்கை ஒரு
அம்மா கோட்டானை பெற்றான் திரு. பாட்டிக்கோ தனக்கு ஞான பால் கொடுத்தாயே.
பால் கொடுத்தாயே.
பாட்டிக்கோ தனக்கு ஞான பால் கொடுத்தாயே.
பால் கொடுத்தாயே.
பால் கொடுத்தாயே, சமாதானை பாதுகாத்தாயே.
பால் கொடுத்தாயே.
பால் கொடுத்தாயே, சமாதானை பாதுகாத்தாயே. காட்சிக்காரன் கந்திரந்தான் கந்தனுக்கு ஒரு வேல் கொடுத்தாய். காட்சிக்காரன் கந்திரந்தான் கந்தனுக்கு ஒரு வேல் கொடுத்தாய்.
கந்தனுக்கு
கந்தனுக்கு ஒரு வேல் கொடுத்தாய். காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி நீ அம்மா.
காமாட்சி மீனாட்சி
அம்மா காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி நீ அம்மா. விசாலாட்சி நீ அம்மா, இவர்கள் வினைகள் நீ அம்மா. விசாலாட்சி நீ அம்மா, இவர்கள் வினைகள் தீரம்மா.
தாயே, நீண்ட விரல் விடும் நீ ஆண்ட மதுரையிலே. அம்மா, நீண்ட விரல் விடும் நீ ஆண்ட மதுரையிலே. தாயே, நீ ஆண்ட மதுரையிலே. நீடாழி உலகம் இங்கு உமது ஆலயம். அம்மா, நீடாழி உலகம் இங்கு உமது ஆலயம். உமது ஆலயம் குச்சிப்பாளையம் பெரிய பாளையம். எம்மா உமது ஆலயம் குச்சிப்பாளையம் பெரிய பாளையம். ஆட்டக்காரி ஆட்டக்காரி. ஐயோ எம்மாடி, ஐயோ பெரிய பெரிய ஆம்பளை, சப்ப சப்ப ஆம்பளை,
ஐயோ அப்பா,
ஐயோ சப்ப சப்ப ஆம்பளை.
இல்ல நான் ஊம்புறேன். ஐயோ அப்பா,
ஐயோ, I don't like it.
அப்படின்னா
நான் உன்னை விரும்பல, என்ன விரும்பாதடா பொட்ட காண்டுன்றேன்.
என்ன பொட்ட பையன் அந்த ஊருக்கே குளிர் விடுவோம். ஐயோ அப்பா, எலுமிச்ச நிறத்தழகி, இலவம் தோல் அழகி, என்னோட பார்வையெல்லாம் உன் மேல, நான் இரவும் பகலும் உறங்கலாடி.
கம்யூனிட்டி
காஞ்சிபுரம் பட்டு சேலை கைத்து கேட்ட முத்து மாலை, கனகமரம் பூ வாங்கி தரட்டுமா? நீங்க தான் அந்த பாட்டு அந்த பூ. கனகமரம் பூவை வாங்கி தரட்டுமா?
வரட்டுமா?
நான் காலையில வீட்டை பக்கம் வரட்டுமா? உனக்கு கால் கொலுசு வாங்கி தர, கம்மலோடு சிமிக்கி தர,
கல்வத்து வாங்கி தாரேன், கம்மலோடு சிமிக்கி தாரேன்.
கருத்துள்ள முத்துலிங்க பாத்தாடி, அடி காதலியா கனவு கொஞ்சம் சாத்தாடி.
ஆஹா, கருத்து.
முத்தாலிங்கம் பாட்டடி, இவனை கந்தா முறத்தெடுத்து சாத்தடி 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 சாத்தடி.
ஒரு சொன்னாலும் அந்த கேள்வி கோவம் வார்த்தை. என்ன கந்த முறத்தால வச்சா உங்களுக்கு நிம்மதியா இருக்கும் உங்களுக்கு.
அதான் கம்மநாட்டிகள் யார் யார் வச்சிருக்கோம், யார் யார் கம்மநாட்டி கழுதே மான மரியாதை கட்டுக்க காண்டவனுக்கு போறது கம்மநாட்டி பேமானிக்கு போறது. ஆனா 100 நாள் வேலைக்கு போய் கிலோருக்கு போறது பையன். யார் யார்கிட்ட வச்சிருப்பா அங்க வச்சுக்க மாட்ட மாதிரி பையன்.
நான்
ஆள் மேல கண்ணு தோல் மேல பயிரும் அங்கே இங்க போட்டுருப்பாங்க. அங்க போய் பாத்துக்கடா. என் மண்டி மண்டி ஒருத்தர் தம்பி போவனே.
மண்டையில மண்டை ஓட்டுறேன்.
யாராவது ஏமாந்துருப்பா அங்க போய் பாரு போட்ட மாதிரி பையன். ஆள் மேல கண்ணு தோல் மேல மயிறு போட்டுக்கிட்டு திருக்கோளூர் பஸ் ஸ்டாண்ட்ல சுத்தி கண்டாலே பிச்சை காய்ச்சிக்கிட்டு சாக்லேட் கொடுத்து கூப்பிட்டு பிச்சை காய்ச்சி பூரா தோற போய் அடிச்சாலுங்க. பஸ் ஸ்டாண்டு பூரா அடி வாங்கிட்டு வந்தாங்க. வாங்க
சும்மா அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும். அது பாவம் பிச்சை எடுத்து கிடக்குற அப்படின்னு நான் முட்டாய் கொடுத்தேன். இது தப்பா? நான் போய் பிச்சை காய்ச்சி முட்டாய் கொடுத்தேன். சரி கருமாந்திரம்.
அதான் அவர் வாஜாரன்னு சொல்றாரு, வாஜார் தான் சொல்றாரு.
ஏய் என்னடா என்ன நினைச்சுக்கிட்ட?
தாத்தா
யார் யார்கிட்ட அங்க வச்சுக்கிற மான மரியாதை கட்டுக்கோ.
ஏன் என்ன பண்ற?
நாங்களா எங்க இருக்கிறது தெரியுமா?
எங்க என்ன
நீங்களா ரவுடி நினைச்சிட்டியா? என்ன ரவுடி நீ?
மலை மேல
நாங்களாம் பெரிய ரவுடி.
ஓய், நாங்களும் பொம்பளைங்களும் ரவுடியா இருக்கிறோம்.
எங்க?
நாங்களும் பொம்பளைங்க ரவுடி. நாங்க தங்க மலை தேவடியா பையா?
தங்கமாலா அதெல்லாம் நினைச்சிடாத.
அதனாலதான் கள்ளக்குறிச்சியில ஆம்பளை மூணு ரெண்டு பேரும் குடிச்சாங்களா?
ஆமா.
நாங்களாம் மெட்ராஸ் ரவுடி.
என்ன மெட்ராஸ்ல என்னடா வேலை? என்ன
ஒட்டலவடி ஒட்டலவடிமா மெட்ராஸ்ல
போடா அங்க போடா.
என்ன ரவுடி?
பேட்டை பேட்டலவடி. ஏய்
ஏய் அம்மா ராசாத்தி ஐயருட்டு பாப்பாச்சு அடுக்க முடியாது, குளுக்க முடியாது, தொம்பட்டை பார்த்து குளுக்க முடியாது, பொட்டு மாட்டிக்க போறது பையா.
நாங்களாம் அந்த மாதிரி ஆளு கிடையாது.
ஏன் என்ன
கடப்பாறை எடுத்து அடி கிணத்துல குத்தி அப்படியே நெல்லு பூரா உழுகிட்டு விட்டுருவோம். வேற எங்கன்னா வச்சுக்க.
எந்த அடியில குத்துவேன்?
இந்த அடி கிண்ணம் தொம்ப பாத்துக்கிறியா?
கடப்பாரை வச்சுக்கிறியா?
இவங்களுக்கெல்லாம் எங்க தெரியும் தொம்பனா தெரியுமா?
ஆமா, தெரியாத கூட இருக்குண்டா.
ஐயா உனக்கு தெரியுமா? உர உர அதெல்லாம் பூரா ஸ்டீல் நோய் தின்றது.
இல்ல இல்ல, அவங்க உடனே பார்த்தோம்.
ஆ ஓ ஆ எங்க
ஏய் அத மாதிரி நான் எங்க இருக்க கூடியது தெரியுமா? நான் மெட்ராஸ்ல கொத்தாலாஞ்சாவடியில இருக்கிறேன்.
எம்மாடி
என்ன சாவடு?
கொத்தாலாஞ்சாவடி.
கொத்தளஞ்சாவடி எதுரா?
ஆமா, கொத்தாலாஞ்சாவடியில என்ன வேலைன்னு கேக்குறியா?
நீ எங்கடா இருக்கா?
அங்க என்ன வேலை? அங்க என்ன வேலை?
வாய் பாரு சாண்டை குடிச்சிருக்கு. முகத்துல மூக்கு வச்சு பார்த்தா பாரு, என்ன உத்தர போனா அட்ட சாண்டை.
கொஞ்சம் அதெல்லாம் கேட்டாங்களா?
அப்படியே கூட வாய் வச்சு பார்த்தா அந்த உண்டியில இருக்குது, உண்டியில போடுவாங்களா காசு, அந்த மாதிரி வாய் பாரு. சாண்டை குடிச்சவனுக்கு முகத்துல சலா சட்டி ஆட்டம் மூஞ்சி வச்சு.
அம்மாவை கம்முன்னு என் கோவத்தை கிளப்புன ஒரே குத்துல கோய கோயன்னு கூடுவேன் அம்மாவில.
மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல நான் இழந்த பழ வியாபாரம். உமா
ஐயோ
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழ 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 ஒரு செக்காச்ச வந்த பழம், இது தேனாட்டை இழிக்கும் பழம்.
அது மூடு. ஐயோ மாமா, இன்னும் 3 நாளைக்கு வீட்டுக்கே போக மாட்டேன்.
எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எடுத்து பார்த்த சைஸ்ல நீ எம்மா சைஸ பாத்தியா?
இது வரைக்கும் பாக்கல.
நீ எடுத்து பார்த்த சைஸ்ல நீ எம்மா சைஸ பாத்தியா? உன் வாய்க்கு வாட்டமா வள வளன்னு ஊட்டமா ஒரு செக்காச்ச வந்த பழம், இது தேனாட்டை இனிக்கும் பழம், அது எல்லாரும் வாங்கும் பழம், இது ஏழைக்கண்ணு பிறந்த பழம். இழந்தா வியாபாரம். நீ என்ன வேலை செய்யற?
மூடி வாய.
ஏய், தொட்ட மாட்டேன் அடிவேன்.
நீ ஒத்தாள் சாவடு, நான் கொத்தாள் சாவடு இருக்கிறேன்.
ஒத்தால சாப்பிட்டு இருக்குது.
ஆமா,
சாடை குடிச்சு திக்கு வாய் சாடை குடிச்சு கொத்தாலும் சாப்பிடு தான்டா இருக்குது.
நான் கொத்தாள் சாவடு, நான் ஒத்தாள் சாவடு இருக்கிறேன்.
அது எங்கடா இருக்குது?
அது அங்கேதான் இருக்குது.
சரி, அங்க என்ன வியாபாரம் பண்றீங்க?
நான் என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம்?
வாழைப்பழம்.
ஐயோ,
வாழைப்பழம் வாழைப்பழம், அது மஞ்சளா இருக்கும் பழம், அது இட்டா பெரிய பழம்.
பழவாழ வாழ பழம்.
மஞ்சளா இருக்கும் பழம், நீ எத்தனையோ பேத்துக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா?
பார்க்கலையா? இல்லை இது வரைக்கும்.
எட்டு பார்த்த பழத்திலே இம்மா பாத்தியா? உன் வாய்க்கு வாட்டமான பழம், உன் வாய்க்கு வாட்டமான பழம்.
எனக்கு
ஏய், உன் வாய்க்கு வாட்டமான பழம்.
அத போய் ஆட்டலாம். ஆடுற வேலை இருக்கா? என்ன பண்ணுவோம் அப்புறம்? அதெல்லாம் ஆட்டி கிடப்பேன். சரி வாங்கப்பா, வணக்கம்.
வணக்கம் அக்கா.
காலை கடந்து போகிறது. அதனால ஓடிரவு கூத்து.
இப்படி திரும்பி பாரு, இப்படி காட்டு.
என்ன என்னடா
இங்க வர பாரு, இந்த புள்ளிக்கு கொண்டே அம்மா பேச்சுக்குத, இதுக்கு கொண்டே அம்மா பேச்சுக்குத.
என்னடா மனசுல வைக்காதடா.
ஏதோ ஒண்ணு போ.
பூவு பூவுன்னு சொல்லுடா.
வேற என்ன உன் கொண்டைக்கு பூ வச்சா எப்படி இருக்குன்னு
அப்படி சொல்லிடு, எல்லாருக்கும் தெரியுது மாதிரி. எல்லாம் சிரிக்கிறாங்களே இந்த இவரு சிரிக்கிறாருயா.
அந்த அவருக்கு புரியுது, அவர் சிரிக்கிறாரு.
ஆய் கண்ணே வாங்கப்பா, வணக்கம்.
வணக்கம்.
காலை கடந்து போகிறது.
ஆமா.
அதனால இது என்ன ஒரு பயிர்?
மானத்துக்கு நீர் சுள்ளு கட்டிச்சு, சொட்டு சொட்டுன்னு ஓய்வுது.
பரவாயில்ல, அப்படியே ஒரு
ஏய் வேணா என்ன நாள் தின்னு.
கண்ணே, இது என்ன ஒரு இது?
இதா இது பாண்டிச்சேரி பக்கம் மதுகடிப்பட்டு.
மதுகடி பட்டுக்கெல்லாம் நேரம் இருக்காது. இது என்ன ஒரு
இது குச்சிப்பாளையம்.
என்ன பாளையம்?
குச்சிப்பாளையம்.
குச்சிப்பாளையம் நகரம்.
ஆமா.
இந்த குச்சிப்பாளையம் நகரம் இருக்கிறது நம்ம ஆட்டக்காரங்களுக்கு எல்லாம் தாய் கிராமம் இது.
எனக்கு இந்த இன்னில இருந்து இந்த ஊரு எனக்கு தாய் கிராமம்.
என் அம்மா போன ஊரா இது?
அவளையும் உனக்கு கூட சொல்றியா?
அழுத்தம் திருத்தமா சொல்றான் பாருடி. ஆய்
அது என்ன ரெண்டு திண்டு கிடக்குற மாதிரி காக்கா.
போத வரைக்கும் கூழ வித்துட்டு போது ராத்திரில எங்க போய் கிடக்குறால கை கால் போடுற இடம் கூட தெரியாது அம்மா.
ஆமா, அம்மா கஷ்டம்.
கூழு கூழு. ஆய் அப்படி குச்சிப்பாளையம் நன்னகரம் இருக்கிறது.
ஆமா.
நம்ம ஆட்டக்காரங்களுக்கெல்லாம் தாய் கிராமமாக விளங்கக்கூடிய குச்சிப்பாளையம் நன்னகரம்.
ஆ
ஆமா, அந்த கூத்து எதுக்கு வச்சிருக்கிறாங்க?
இல்லவன் சோத்த பாக்குறான்.
ஆய் ஒரு கம்யூனிட்டி என்னடா அப்படி திறக்கிற வாயாடா சோட கொடுத்தமாவன்.
அவனுக்கு புரியுதா அவன் சொல்றான்.
ஆய் கம்மி
இப்ப ட்ரெயின் ரோடு பூரா மேம்பாலம் போடுறாங்க.
ஆய் எப்படியா பையா?
சரி விடு.
அப்படி கூத்து எதுக்காகன்னு கேட்டேன்.
ஏம்மா இப்ப நீ சொன்னி அது என்னது?
தேவடியாளுக்கு தேவசம் கொடுத்த பையா.
அது இவங்க மறந்துடுவாங்க அடிக்கடி. ஆளுக்கு ஒரு ஷீட்ல எழுதி கொடுத்துட்டு வா.
எழுதி வச்சுக்கோமா, தேவடியாளுக்கு தேவசம் கொடுக்குறோம் இவன்.
தேவடியா பையா தேவடியா பையான்னு மாதிரி வா.
ஆய் சரி கண்ணி, இது என்ன ஒரு இது?
இதுதான் கஷ்டம் பண்ணிட்டு.
இந்த குச்சிப்பாளையம் நன்னகரத்துக்கு எதுக்காக கூத்து வச்சிருக்கிறாங்க? அங்க பாரு, உக்காந்துருக்கா பாரு.
அம்மனுக்காக முத்து மகமாரி அம்மன் அம்மனுக்காக கூழ் ஊத்தியாச்சா?
ம் ம்
கூழ் வாத்து
கூழ் ஊத்துற ஒண்ணு கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க.
இல்ல மறுநாள் கூட ஊத்துவாங்க. கூழ் வாத்து
நீங்க ஊத்த வைப்பீங்க.
அம்மனுக்காக. நம்மளுக்கு தான் தேதி இல்லை, டெய்லியும்
போன வருஷம் வரல, அதுக்கு முந்தின வருஷம் வந்தோமா?
தேதி இல்லை, டெய்லியும் ஆட்டம் தான்.
ஆமா,
அதனால ஒரு நாள் மாத்தி கொண்டு ஊத்துவாங்க. அதான் சொல்லுவேன்.
அது சரி, அது வேணாம் வந்து
அம்மனுக்காக ஒரு இரவு நாடகம்.
அம்மனுக்காக அந்த அம்மனுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கும் இன்னும் இந்த ஊரை சேர்ந்த நாட்டாண்மை பெரியோர்கள் அன்னுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கும் இன்னும் என்னை போல தாய் குல சிகாமணிகள்.
ம் ஆமா ஆமா.
பாத்தியாடா எங்க ஆளுங்களா எவ்வளவு அழகா உட்காந்து சிரிச்சு முகமா கலையா உட்காந்து நாடகம் பாக்குறாங்க பாரு எங்க ஆளுங்க.
யாரு? ஐயோ கடவுளே,
என்னடா என்னாச்சு?
இதுல இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே பார்க்க போட்டேன் இந்த கேள்வி போறத.
ஏன் இல்லையே, நான் பாத்துக்கிட்டு தானே இருந்தேன். அப்படிலாம் இல்லையே.
தூங்கல.
அவ்வா வாயில ஒரு பல்லில என் மேல வாய் அடையில பாரு. கீஞ்ச போடவே கேள்வி வாய் சும்மா இருக்காது. போய் ஏரி வேலையில உக்காந்துக்கோ. இந்த ஊர்ல ஏரி வேலை உண்டா? எப்பயுமே கிடையாதா?
இல்லையா? சரி கண்ணி,
அப்ப டவுன் பஞ்சாயத்தா இருக்கும்.
அதெல்லாம் போகட்டும்.
ஓடையில கூடமா இல்ல?
ஓடல் வேற ஏரியில் வேற வைக்கிறாங்களாம்.
எங்கேயோ ஒண்ணு விடு.
என்னை போல தாய்க்குல சிகாமணிகள் அன்னுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கும், ஆய் உன்னை போல வாலிப சிங்கம்.
ஆமா. பொறா மீச மேல கையா.
மீச வச்சவங்களா ஆம்பளையா?
ஆமா, ஆம்பளை.
மீச வச்சவங்களா? மீச என்ன
அது கம்பளி பூசி.
ஆம்பளையா? ஆம்பளையா இல்லையா?
ஆமா, ஆம்பளை
மீச வச்சவங்க பூரா ஆம்பளை.
ஆம்பளை.
அப்ப மீச இல்லாதவங்க அப்ப நீ யாரு?
மொட்டை பையா. மரவழிக்காக
கண்ணி, அப்படி உன்னை போல வாலிப சிங்கம் அன்னுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கும் இன்னும் தாம்பலம் வழங்கி வரவேற்பு செய்தார்களே அன்னுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கும்.
ஆமா. ஆமா.